பீலிக்ஸ் பெரேரா அவர்கள், சமூக சேவைகள் செயலாளர் அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் விநாயகமூர்த்தி அவர்கள் கௌரவிக்கப்பட்டு இங்கே மாவட்ட மக்களின் சார்பிலே வரவேற்கின்றோம். பீலிக்ஸ் பெரேரா அவர்கள் வந்து ஆரம்பித்து வைக்கின்றார். அதனைத் தொடர்ந்து எமது சமூக சேவைகள் அமைச்சு செயலாளர் ரத்நாயகா அவர்களும் அரசாங்க அதிபர் அவர்களும் அவர்களை தொடர்ந்து மேலதிக அரசாங்க அதிபர் அவர்களும் மங்கள விளக்கேற்றி வைத்த அதிதிகள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அவர்களையும் வருக வருக என வரவேற்று நிகழ்வினை ஆரம்பிக்கின்றோம். இப்பொழுது.
இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ அப்பாத்துரை விநாயகமூர்த்தி அவர்களே, அமைச்சின் செயலாளர் திருவாளர் ரத்நாயக்கர் அவர்களே, அமைச்சினுடைய மேலதிக செயலாளர் அவர்களே, மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற எமது மூதாதையர்களே மற்றும் சகோதர.
முதல் அடிஷனல் ஜிஏயா இருக்கிறவ மற்றது இங்கே அமர்ந்திருக்கும் அங்கவீனர்களே, சகோதர சகோதரிகளே.
அதான் வீடு வீடு கட்டுவதற்காக ரெண்டு லட்சத்து ஐம்பதனாயிரம் காசோலையை இப்ப கௌரவ அமைச்சர் கொடுக்கின்றார்.
This person here, come here. This one, this one, this one, this one, yeah.
இப்பொழுது
இல்லை, அதில் வச்சு கொடுங்க, அதில்.
எமது கௌரவ அமைச்சர் அவர்கள் இந்த வீடமைப்பு திட்டத்துக்குரிய காசோலையினை வழங்குகின்றார். முதலாவது காசோலையை பெற்றுக் கொள்பவர் மாணிக்கம் தங்கவேலு, மலையந்தோட்டம், இமயானம் கிழக்கு, உடுப்பிட்டி. அவருக்கான காசோலையை எமது சமூக சேவைகள் அமைச்சர் திரு பீலிக்ஸ் பெரேரா அவர்கள் இப்பொழுது வழங்குகின்றார்.
சிய குலேந்திரம் வேராட்சி உடுப்பிட்டி. அதான் குலேந்திரம்.
அடுத்து தம்புமணி செயற்குலேந்திரன் அவர்களுக்கு வழங்க இருக்கின்றார். தம்புமணி செயற்குலேந்திரன்,
சார்
விராட்சி வீதி இப்பொழுது கடிதத்தினை வழங்கி கௌரவிக்கின்றார்.
குலேந்திரம்.
அடுத்து ராசேந்திரம் கபிலன், மூன்றாம் குறுக்கு தெரு போய் பருத்தித்துறையை சேர்ந்த ராசேந்திரம் கபிலன் அவர்களுக்கான கடிதம் இப்பொழுது வழங்கப்பட இருக்கின்றது.
ஈ சேகுலேந்திரன் ஈ சேகுலேந்திரமான்
ராஜகுலேந்திரம் கபிலன்.
ராசேந்திரம் கபிலன்
ராஜகுலேந்திரம் கபிலன்.
இவர் சார்பில் அவரது
உங்க சம்பந்தி கொமோட போய் கக்கூசி இருக்கிற மாதிரி கக்கூசி இருப்பரா? கக்கூஸ் கொமோட்டை இருப்பரா இல்லை கட்டி சும்மா இருப்பரா? ஆ கொமோட்டு சும்மா கொமோட் கொமோட்டு இருக்குதா நம்ம வீட்டில்? ஆ பைசைக்கிள் பைசைக்கிள்.
அடுத்து கணபதி பிள்ளை விஜய விஜயகுமார் அவர்களுக்கான சக்கர நாற்காலி வழங்கப்பட இருக்கின்றது. கணபதி பிள்ளை விஜயகுமார்.
வங்கி கிளைகள் பெற்றுக் கொள்ளலாம். தொடர்ந்து அல்ஃபிரட்
ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும்.
இந்திய மரியாதை அவர்கள் விநாயகமூர்த்தி அவர்கள் வழங்கி கௌரவிக்கின்றார். தொடர்ந்து மைக்கேல் கிறிஸ்டியன்
கவனமாம்மா, கவனமா இருங்க.
இவர்களுக்கான பண வைப்பு புத்தகங்கள் நமது அரங்கின் முன்பகுதியாக வைத்து வழங்கப்பட இருக்கின்றன. அருளானந்தம் கமலாதேவி. அடுத்து.